நான் தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட மீண்டும் ஆசீர்வாத மன்னா மூலமாக பேசுவதற்காக தேவனை துதிக்கிறேன். உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக இந்த காலை வேளையுடைய தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு மன்னிக்கிறவராகவும் குணமாக்குகிறவராகவும் வெளிப்படுகிறார். இந்த பூமியிலே, இந்த உலகத்திலே எங்க திரும்பினாலும் பாவம், அக்கிரமம், வேதனை, இன்றைக்கு நிறைய நோய்கள், வியாதிகள், பலவீனங்கள், குற்றங்கள், குறைகள், இங்கெல்லாவற்றையும் சுமந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் அலைந்து திரிகிறதை பார்க்கிறோம். யார் என் பாவத்தை மன்னிப்பார், யார் என் அக்கிரமங்களை மன்னிப்பார், யார் என்னை குணமாக்குவார் என்று ஒருவேளை இந்த காலை வேளையில கூட ஆண்டவரை பற்றி அறியாதவர்களாய் நீங்கள் இன்னும் பாவம் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லுகிறார். உங்கள் பாவங்களை, அக்கிரமங்களை அவர் மன்னிப்பார். ஆண்டவர் இன்றைக்கு தூய்மையாக்குவார். அவருடைய பரிசுத்த இரத்தம் உங்களை சுத்திகரிக்க வல்லமுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் பாவ அறிக்கை செய்து மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் உங்கள் அக்கிரமங்களை மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே பாருங்கள், ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, அவனுக்கு புத்தி தெளிந்த பொழுது அவன் தன் தகப்பனுடைய வீட்டுக்கு கடந்து வருகிறான். அங்கு வந்து அவன் ஆண்டவரிடத்திலே முழுமையாக மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு அவன் அர்ப்பணிக்கிறான். அவனுடைய தகப்பனிடத்திலே பாவத்தை அறிக்கையிட்டு என்னை மன்னியும் என்று சொல்லி கேட்கிறான். தகப்பனிடத்தில் நான் பாவம் செய்தேன் என்று அறிக்கை செய்கிறான். பிரியமானவர்களே, ஆண்டவர் பாருங்கள், இன்றைக்கு நமக்கு தெளிந்த புத்தியை கொடுக்கிறார். பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறார். இந்த பாவத்தினாலே சமாதானம் கெட்டு போகிறது, குடும்பங்கள் பிரிகிறது, வியாதி வருகிறது, பலவீனம் வருகிறது, ஆசீர்வாதங்கள் இழந்து போகிறது. ஒரு பாவம் அநேக ஆசீர்வாதத்தை கெடுக்கும். பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். அக்கிரமங்கள் மிகுதியினாலே இன்றைக்கு நமக்கு அநேக விதமான தீமைகள், அநேக வியாதிகள் வருகிறது. மனம் திரும்புவோம். கர்த்தர் பாவத்தை மன்னிக்க அவர் தயை பெருத்தவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, குணமாக்குகிறவர் ஆண்டவர். பாருங்கள், யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் முப்பத்தெட்டு வருஷமாய் ஒரு மனுஷன் பெதஸ்தா குளத்தண்டையில படுத்திருந்தவனை பார்த்து, உன் வியாதி நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லி அவனை குணமாக்கின பிறகு தேவாலயத்திலே அவனை சந்தித்து சொல்லுகிறார், நீ சுகமானாய், நீ இனி அதிக கேடு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவனை குணமாக்குகிறார். இன்றைக்கு பாவம் வியாதியை கொண்டு வருகிறது, பலவீனத்தை கொண்டு வருகிறது, இன்றைக்கு நம் வாழ்க்கையவே அழித்து விடுகிறது. ஆகவே மனம் திரும்புவோம், ஆண்டவர் சமூகத்திலே பாவ அறிக்கையிடுவோம். அவர் நம்மை மன்னிப்பார், நம்மை குணமாக்குவார். இப்பொழுது என்ன வியாதியோடு இருக்கிறீர்கள், என்ன பலவீனத்தோடு இருக்கிறீர்கள், என்ன பாவம் விட முடியாத பாவம் இருக்கிறது, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் உங்களை சுகமாக்குவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் நமக்காக கல்வாரி சிலுவிலே பரிந்து பேசி, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஆண்டவர் மன்றாடினார். இப்பொழுதும் நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். பரலோக பிதாவே, ஆண்டவரே எங்களை மன்னிக்கிறவரும் எங்களை குணமாக்குறவருமாய் வெளிப்பட்டவரே, இந்த காலை வேளையில பாவ பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நேற்று இரவு வரைக்கும் அந்த பாவத்தை செய்து வேதனைப்பட்டு கலங்கி குற்ற உணர்வோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்தித்து பாவத்தை மன்னிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, பாவ அறிக்கை செய்த ஆண்டவரே மகனை தகப்பன் மன்னித்தது போல நீர் எங்களை மன்னிக்க தயப்பெருத்திருக்கிறப்பா. ஒவ்வொருவரும் உம்முடைய இரத்தத்தாலே கழுவி பரிசுத்தப்படுத்தும், குற்ற மனசாட்சிகளை சுத்திகரியும் அப்பா. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அக்கிரமங்களை மாற்றித்தாரும், எல்லா விதமான பாவ பாரத்தை, பாவ சிநேகிதங்களை எடுத்து போடும் அப்பா. பாவத்தின் காரியங்களிலிருந்து விடுதலையாக்கும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அந்த பாவத்தின் ஆளுகையிலிருந்து விடுவித்தருளும், பரிசுத்தமாக்கும். இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிற தேவன் ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவரே நீர் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் திரு நாம மகிமைப்பட இப்பொழுது சுகமடையட்டும். வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள், எல்லா விதமான கட்டுகள் உடையட்டும் அப்பா. வியாதி படுக்கை மாறட்டும் அப்பா. எல்லா ஆண்டவரே வேதனைகள் நீங்கட்டும். ஆசீர்வதியும். இப்பொழுதே ஒரு நல்ல விடுதலை, சமாதான சந்தோஷம், இழந்த நன்மைகளை திரும்ப பெற்றுக்கொண்டு உமக்காக சாட்சியாய் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். நீர் நோய்களை குணமாக்கி விட்டீர், பாவங்களை மன்னித்து விட்டீர், பரிசுத்தமாக்கி விட்டீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. மன்னித்திருக்கிறார், பாவத்தை குணமாக்கி இருக்கிறார். விசுவாசத்தோடு அவரை பற்றி கொள்வோம்.